பணமே என்ற தலைப்பில் மஞ்சப்பட்டு திரு tamizhar rasanai selvam Jain அவர்களை இங்கே பணம் என்ற தலைப்பில் பேசுமாறு உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அப்படியே தள்ளிக்கடா சென்ட்ரா.
உங்களுடைய உரையை கேட்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். உரையை துவங்கலாம்.
ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தரிசனம். இந்த மஞ்சப்பட்டு மல்லிநாதர் அவர்களை வணங்கி மல்லிநாதரின் அருளை பெற்று இந்த Pattimandram இந்த நேரத்திலே ஆடி வெள்ளியில் இங்கே துவக்குகின்றோம். இந்த பட்டிமன்றத்திற்கு வருகை தந்து நடுவராக அன்னை பிறந்த மண்ணிலே என்னையும் இங்கே நடுவராகி பார்க்கிறீர்கள் என்று தன்னுடைய கருத்தை வெளியிட்ட, தன்னுடைய அன்பை வெளியிட்ட, தன்னுடைய அன்னையை நினைத்த நடுவர் அவர்களுக்கு என் தலை சிறந்த தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேசுவதற்கு கொஞ்சம் தயக்கம் வந்துவிட்டது. காரணம், நாம் என்ன பேச போகிறோம் என்று மனதுக்குள்ளே இருந்தது ஒரு தயக்கம். அப்படி இருந்தும் இந்த பட்டிமன்றத்தை என்னை வைத்து செய்து விட்டார்கள் துவக்கம். அதனால் தான் இப்போ கொஞ்சம் சின்ன தடுமாற்றம் வந்துடுச்சு. மற்றும் இங்கே வாழ்க்கைக்கு தேவை பணமா பாசமா என்ற தலைப்பு. இந்த தலைப்பிலே பாசம் என்ற எதிரணியிலே இருக்கின்றார்கள். அவர்கள் நாங்கள் என்னதான் பேசினாலும் அவர்கள் இடி மின்னலுடன் பாசமழை பொழிய வந்திருக்கின்றார்கள். அந்த இடி மின்னல் வந்ததால் தான் எனக்கு ஒரு தயக்கம். காரணம் என்னவென்றால், இந்த Pattimandram இருக்கிறது, பேசப்போகிறார்கள் என்று சொன்னவுடனே அவர் வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்டார், இடி மின்னலார் பேசுகின்றார், இடி மின்னலார் பாயிண்ட்டுகளை எடுத்து விட்டார், இடி மின்னலார் வந்து விட்டார் ஒரு தடுக்கம். அந்த தடுக்கம் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து 1000 தான் இருந்தாலும் அவர் நண்பர் தான். நண்பராக இருந்தாலும் இந்த ஊரை தேடி வந்த விருந்தாளி. அதனால் தான் அவரை வாழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறது இந்த வெண்தாடி.
அதற்கு பிறகு என்னுடைய பண அணியிலே பேச இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த பட்டிமன்றத்திலே என்ன தீர்ப்பு வழங்கப் போகின்றார்கள், பணத்தை பற்றி தீர்ப்பு வழங்குவார்களா அல்லது பாசம்தான் என்று தீர்ப்பு வழங்குவார்களா என்ற ஐயா ஐயண்ணன் அவர்கள் எந்த தீர்ப்பை வழங்குவார் என்று ஐயத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவக்குகின்றேன். வாழ்க்கையில் எனக்கு இந்த இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் தெரியாது சார். நடைமுறையில் என்ன இருக்குதோ அதை சொல்கிறேன். வாழ்க்கையில் வாழணும்னு சொன்னால் பணம் இருந்தால் தான் ஏதோ ஒன்று செய்ய முடியும். பணத்துக்கு தான் பல பழமொழியே சொல்லியிருக்கிறாங்க. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் இருந்தால்.
நண்பர் அவர்களே, இலக்கணம் இலக்கியம் படிக்கலன்னு சொல்கிறீங்க. இலக்கணம் படிக்கவில்லை, எழுத்தறிவும் இல்லைன்னு ஏற்கனவே ஒரு பாட்டே வந்திருக்குது. அது எத்தனையோ பேர் கேட்டு இருக்கிறீங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, கருத்தை வெளியிடுங்க.
ஓகே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று சொல்வார்கள். ஏழை சொல் சபையிலே எடுபடாது என்றும் சொல்வார்கள். கல்லறைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் சில்லறை வேண்டும் என்பார்கள். இது பணத்துக்குண்டான பழமொழி. அந்த பணத்தை முன்னிறுத்தி தான் வாழ்க்கை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால், பணம் படைத்தவர்கள் எதை செய்தாலும் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். அதே பணம் இல்லாதவர்கள் ஒருத்தன் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவனை இழிவாக தான் பேசுவார்கள். நான் நேரத்தை கருதி சுருக்கமாக சொல்கின்றேன். ஒரு பணம் படைத்தவன் ஒரு தொழில் செய்கிறான் என்று சொன்னால் அந்த தொழிலிலே அவன் ஏதாவது ஒரு லாபத்தை பார்த்துவிட்டு இன்னொரு தொழிலை ஆரம்பிப்பான். அதையும் மாற்றிவிட்டு அவன் பேங்க்கில் வங்கியில் எங்கன்னா லோன் வாங்கிட்டு அதை மூடிட்டு வேற ஒரு தொழில் ஆரம்பிப்பான். இப்படி பணம் படைத்தவன் எத்தனை தொழில் ஆரம்பித்தாலும் அந்த சமுதாயம் என்ன சொல்லுன்னா, அவன் கில்லாடிப்பா, அவன் பணக்காரன், அவனுடைய இது, அவனுடைய திறமை, அவனுடைய டேலண்ட்டு, ஒரு தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழிலை உடனே ஆரம்பிக்கிறான் பத்தியா, அந்த இது வேறு யாருக்கும் வராதுன்னுவாங்க. ஆனால் அதே ஒரு ஏழை ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழிலை செய்து அந்த தொழில் அவனை கைவிட்டு போகும்போது வேற ஒரு தொழில் செய்வான், அதுவும் போகும்போது வேற ஒரு தொழில், அவனுடைய விதி அப்படி நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதே சமுதாயம் அவனுடைய முயற்சியை பாராட்டாது. இருந்தாலும் என்ன சொல்லும், அது உருப்படாத்து, இதை வச்சுது அது வச்சுது அது வச்சுது அப்படியே போயிடுச்சு அப்படி தான் சொல்லுவாங்க. ஆக பணம் இருந்தால் ஒரு சொல்லு, பணம் இல்லைன்னா ஒரு சொல்லு. காரணம் என்னன்னு சொன்னால், பணம் இருப்பவனை பார்த்து பணம் இல்லாதவனை பார்த்து ஏளனம் செய்வது வாடிக்கை. பணம் இருந்தால் அவனுக்கு சாமரம் வீசுவது தான் வேடிக்கை. இதுதான் இந்த இயல்பு. இந்த வாழ்க்கையில் பணம் இருந்தால் எதை ஒன்றும் செய்யலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இன்னொரு விஷயம், இந்த பாசத்தை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பெத்த குழந்தைங்களை கூட தங்கமே வைரமே வைடூரியமே என்று கொஞ்சுவோம். ஆனால் கொஞ்சத்து மட்டும் போராது, அந்த தங்கத்துக்கும் ஒரு தங்கம் சேர்க்கணும்னு சொன்னால் அதுக்கு பணம் தேவை. அந்த பணம் இருந்தால் தான் வாழ்க்கை கூட சிறக்கும். தங்கம்னு சொன்னால் அந்த வெட்டி எடுக்கிற தங்கத்துக்கு கூட உலோகங்கள் சேர்த்தா தான் சார் ஜொலிக்கும். உலோகங்கள் சேர்த்தா தான் மின்னும். வைரம் கூட பட்டை தீட்டினால்தான் வைரம் கூட ஜொலிக்கிறது. பணம் இருந்தால்தான் நம் வைராகியம் கூட ஜெயிக்கிறது. ஆக இந்த நாட்டில் இந்த மண்ணில் வாழணும்னு சொன்னால் பணம் இருக்கணும். பணம் இருந்தால் தான் எதுவுமே பண்ண முடியும். அதோட மட்டும் இல்லைங்க, பணம் இருந்தால் தான் எதையும் செய்ய முடியுன்றது எதிரணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் அவர்கள் பாசத்தை வைத்து இங்கே பாச மழை பொழிய இருக்கின்றார்கள். என்னுடைய நண்பர் தங்கராஜ் அவர்கள், அவருக்கே தெரியும், அவர் கோச்சிக்கூடாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அவர் விருந்தாளி, அவரை வரவேற்க துடிக்கின்றது இந்த வெந்தாடி. அவரை வரவேற்பதற்காக போன் பேச வேண்டும் என்று நான் போட்டேன் அவர் நம்பரை தேடி. உடனே அந்த எதிர்முனையில் போனில் பாட்டு வருது சார். அவருக்கு தெரியும். என்ன சொன்னேன்னா, காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா, கைக்கு கை மாறும் பணமே, அதை கைப்பற்ற துடிப்பது மனமே, அதை தேடும் போது கிடைப்பதுண்டோ, அதை போகும்போது சொல்வதுண்டோ, இப்படி ஒரு பாட்டு. அப்போ இவருக்கும் தெரியுது பணம் இருந்தால் தான் வாழ முடியும்னு தெரியுது. இருந்தாலும் ஒரு வாதம் அவர் கையில் இருக்கிறது, பிடிவாதம். அதனால் தான் இன்றைக்கு வந்து செய்ய வந்திருக்கின்றார் வாதம். புரியுதுங்களா? ஆக பணம் தான். அதில் இன்னொரு ரெண்டு வரி பாருங்க, கடைசி ரெண்டு வரி ஏக்கத்தோடு இருக்கும். அதை தேடும் போது கிடைப்பதுண்டோ, அது போகும்போது சொல்வதுண்டோ அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அந்த ஏக்கத்தோடு வந்து இருக்கின்றார். ஆகவே நடுவர் அவர்களே, நீங்கள் அறிவுள்ளவர், ஆற்றல் உள்ளவர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆகவே நீங்கள் சரியான தீர்ப்பை முதல் முதலாக பணத்தை தான் பேச அழைத்தீர்கள். ஆகவே நீங்கள் பணத்திற்கே ஒரு வாய்ப்பை தருவீர்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். அதே சமயத்தில் இது நான் பல மேடைகளை பேசியிருந்தாலும் இதுதான் Pattimandram என்று முதல் முதலாக நான் பேசுகின்றேன். மல்லிநாதர் முன்னாலே புகழ்ந்து கொண்டிருப்பது அந்த ஊதுவத்தி, அவரையே புகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் இந்த சக்கரவர்த்தி. இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த நண்பர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நண்பர் அவர்களே. நீங்கள் இரண்டு கருத்தை சொல்லியிருக்கிறீர்கள். அதை நடுவர் மன்றம் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. பிறகு இறுதியில் என்னுடைய தீர்ப்பை கூறுவேன். அடுத்ததாக பாசமே என்ற தலைப்பில் பேசுவதற்கு ஆரணி திரு இடிமின்னல் தங்கராசா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இடிமின்னல் என்றைக்குமே இடிஞ்சு போனதில்லை. வாழ்க்கையில் முதலாக இன்றைக்கி தான் நான் இடிஞ்சிருக்கிறேன். ஏன்னா உன் கையை வச்சு உன் கண்ணை குத்துன்னு சொல்லுவாங்க. என் ரிங்டோனை வச்சு எனக்கு குத்துறாரு. பார்ப்போம். ஏன்னா விவாதம்னு வந்துட்டா நம்ம யாருன்னு காமிச்சு தானே ஆகணும். ஆக்குக ஆக்குக அறத்தினை ஆக்குக, போக்குக போக்குக வெகுளி போக்குக, நோக்குக நோக்குக நாணம் நோக்குக, காக்கவே காக்கவே விரதம் காக்கவே என்று சொல்லி அன்பு அறிவு பெற்ற நடுவர் அவர்களே, எனக்கு சவால் விடும் வகையிலே பேசிவிட்டு அமர்ந்த என் நெஞ்சமெல்லாம் நிறைந்த, ஏன்னா மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் அருமை அண்ணன் selvam அவர்களே, மற்றும் எப்படியும் தோக்க போகிறோன்னு தெரிஞ்ச ஒரு அணி கம்பீரமாக உட்காந்துருக்கல, உங்களுக்கும் ஒரு நன்றியினை சொல்லி, இந்த உலகத்தில் பாசத்தை மிஞ்சிந்த எதுவுமே இல்லைன்னு என்னோடு வெற்றி பெற கைகோர்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற என் அணியைச் சேர்ந்த வெற்றியாளர்களே, மற்றும் இங்கே பணம்தான் ஜெயிக்க போதா இல்லை பாசம்தான் ஜெயிக்க போதா, நீ பேசு நீ பேசு நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அமர்ந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களே, சிராவக சிராவகியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்லி, என்ன உலகத்தில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குங்க, புகழ்ச்சிக்கு மயங்காதவங்க ஐஸுக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. அண்ணன் செல்வண்ணன் கூட சொன்னார் பாருங்க எங்கள் சக்கரவர்த்தியை பற்றி, ஐஸ் வைக்கணுங்க. ஒரு மனிதனை வந்து நம்ம புகழணும். அந்த புகழ்ச்சி தான் இப்போ பாருங்க ஐயாவை, ஏன்னா அவங்களெல்லாம் புகழ தெரியாதுங்க, வராது வராதுன்னு வராது வராதுன்னு சொல்லாமல் எனக்கு புகழ தெரியாதுன்னு உட்காந்தாங்க. எங்கள் நடுவர் ஐயா பற்றி எதனா ஒரு புகழ்ச்சி சொன்னாங்களா? ஐயா அப்படி தான் சொல்லுவார். நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், 4 இட்லி வைக்கிறாங்க, 5வது இட்லி வேணான்னு, ஆனால் கையை கெட்டியாக பிடிச்சிக்கோனா அந்த நமக்கு விட்டுட்டோம்னா அது பேஷனில் போயிடும். அதனால் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு வச்சுப்போம். ஐயா வந்து ஐஸ் வைக்கிறது வேணான்னு தான் சொல்லுவார். ஆனால் நாங்கள் வைப்போம் ஐஸ். மொட்டு இல்லாமல் ரோஜா இல்லை, ரோஜா இல்லாமல் வாசம் இல்லை, வாசம் இல்லாமல் பூக்கள் இல்லை, எங்கள் ஐயா இல்லாமல் நாங்கள் இல்லை. அவ்வளோதான் ஐயா. ஞாபகம் வச்சுன்னு தீர்ப்பு எழுதும்போது நான் சொல்லும்போது சொன்னது தீர்ப்பு எழுதும்போது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க ஐயா. ஏன்னா ஐஸ் வைக்கணும், வாழ்க்கையில் ஐஸ் வைக்கணுங்க. இன்னைக்கு நம்ம அண்ணன் பணம் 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 காசு துட்டு சந்தோஷம். ஒரு கல்யாண பத்திரிகை நம்ம போடுறோம். முதல்ல என்ன சார் போடுறோம் ஐயா? ஒரு கல்யாண பத்திரிகையில் போடும்போது அன்பு மரணம் உரைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதை தானே போடுறோம். பத்திரிகைகளை எடுத்தோன்னு என்ன போடுறோம்? அதைத்தான் போடுறோம். ஒரு இல்லம் சிறக்கணும்னா அந்த வீட்டில் அன்பும் பண்பும் இருக்கணும். அந்த அன்பும் பண்பும் இல்லைன்னா அந்த வீடு சிறக்குமா? என்னங்க காசு காசு காசு. நான் ஏன் அந்த ரிங்டோன் வச்சேன்? ஏ அவன் பணம் இல்லாத போது எப்படி இருந்தான், பணம் வந்த பிறகு எப்படி மாறினான் நம்மளே சொல்றோமா இல்லைங்களா? நாம் எந்த நிலையிலையும் மாறக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணத்துல, நாம் பாசத்தை எந்த சூழ்நிலையும் மறக்கக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணத்தில் தான் நான் வச்ச போட்டேன். இவர் என் பாட்டை எடுத்து எனக்கே எச பாட்டு போடுறாரு. இதெல்லாம் நம்பாதீங்க. அன்புங்க. இந்த அன்பு மட்டும் நீங்க ஒன்று கெட்டியா பிடிச்சிங்கன்னா போதும், வாழ்க்கையில குடும்ப குதூகலமா இருக்கும். ஒரு அற்புதமான கதையை உங்கள் முன்னே நான் பதிவு செய்கிறேன். ஐயா, இந்த கதையை கொஞ்சம் கூர்ந்து கேளுங்க. எங்க பாசத்தை நிலைநிறுத்த போறதே இந்த கதை தான். இறுதி தீர்ப்பு பாசமே என்று நீங்க வழங்க போறது இந்த கதையை வச்சு தான் நீங்க தீர்ப்பு எழுத போறீங்க. 55 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி நீதிமன்றத்தை நாடுகிறார். நீதிமன்றத்தில் ஏறி நிற்கிறாங்க அந்த அம்மா. ஐயா நடுவர் பேர் நீதிபதி நிற்கிறாங்க. என்னம்மா இந்த என்னம்மா உனக்கு பிரச்சனை, இந்த வயசுல வந்து நீங்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்களே நிற்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. நடுவர் அவர்களே, நீதிபதி அவர்களே, எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. நீதிபதி அப்படியே நடுங்கிட்டார். என்னம்மா 55 வயசு ஆகுதுன்றீங்க, 57, உங்கள் கணவர் எதனா வேலைக்கு போகாமல் இருக்கிறாரா? இல்லை, அவர் எங்கள் கிராமத்தில் இருக்கின்ற ஐயா ரிட்டையர் ஆகிட்டார். ஐயா உங்களை சொன்ன நினச்சிக்க போறீங்க.
அவர் வந்து ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டராக பணிபுரிகிறார். சரி, உங்க புருஷன் எதனா கொடுமை பண்றாரா? இல்ல. சந்தேகப்படுறாரா? இல்ல. வீட்டுக்கு காசை தந்து கொடுக்குறாரா? கொடுக்குறாரு. அப்போ உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? எனக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் திருமணம் செய்தாச்சு. இன்னும் 2 வருஷத்துல அவர் ரிட்டையர்மெண்ட்டும் ஆக போறாரு. ரிட்டையர்மெண்ட் ஆனால் எவ்வளோ பணம் வரும்? ஐயா உங்களுக்கு தெரியும், ஏன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனார், ஐயாவுக்கு தெரியும் எவ்வளோ பணம் வரும்னு. அப்போ இவ்வளவும் இருக்குது, இவ்வளோ பொண்ணு பிரச்சனை இல்லை, நல்ல மனுஷன்றீங்க. அப்போ உனக்கு என்னத்தாம்மா இன்னும்? ஐயா அவர் என்ன பண்ணுவாருங்களா தெரியுங்களா? காலையில் எழுந்து போகிறான், சூடாக காப்பி போட்டியா? ஸ்கூல் போகும்போது சூடா டிஃபன் ஆச்சா? திரும்பி ஸ்கூல் போயிட்டு சும்மா இருக்கிறதுல 11 மணிக்கு வீட்டுக்கு வர்றது, சூடா காப்பி போட்டியா? மதியம் வந்து சூடா சமையல் பண்ணியா? மறுபடியும் 3 மணிக்கு ஸ்கூல் போயிட்டு வந்து சுண்டல் செஞ்சியா? காப்பி போட்டியா? போண்டா போட்டியா? அதை போட்டியா? இதை போட்டியான்னு பேசினாரே ஒழிய மனைவியிடம் அன்பாக பேசலைங்க. அன்பா பேசல, பாசத்தை காட்டல, துட்டை காட்டினாங்க. நீ பாசத்தை காட்டினியா? பேரம்பேத்தி எடுத்தோம் எனக்கு நீ இந்த மாதிரி பண்றியே, இதுக்கு மேல நான் அந்த ஆள்கிட்ட வாழ்ந்து நான் என்னத்தான் ஏன் பண்ண போறேன்? அந்த அன்பு இல்லை. ஒரு மரம் இருக்கிறது இங்க, மரத்துக்கு ஒரு மாங்காய் மரத்தை நம்ம வைக்கிறோம். அந்த மாங்காய் மரத்துக்கு நம்ம தண்ணி ஊத்துறோம். அந்த மாங்காய் மரம் என்ன பண்ணுது? மாங்காவை கொடுத்து, பழமா கொடுத்து, கனியா கொடுத்து அந்த மாங்காய் பழம் கீழே விழுது. அப்ப நீ அந்த மனைவிக்கு நீ அன்பு செலுத்தணுமா வேணாவா? பணம் கொடுத்தா மட்டும் போதுமா? அவரோட சொன்னாரு. என்ன சொன்னீங்கன்னா, பணம் பந்தியிலே பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம். நான் மாட்டேன். கை தட்டுங்கம்மா. கை தட்டினா தான் நாங்கள் என்ன பண்ண, அவனை அழகா பாருங்க, என்ன அழகா வச்சிருக்காங்க பாருங்க. பணமா பாசமா? கொஞ்சம் அப்படியே இந்த பேனரை மட்டும் பாருங்க, அங்க கை நிறைய பணங்குது. ரைட்டு. இந்த பக்கம் பாருங்க, பாசத்துக்கு குடும்பமே இருக்குதுங்க. பாசத்துக்கு குடும்பமே இருக்குது. நீ பணத்தை வச்சு சாப்பிட முடியுமா? பணத்துல நிம்மதி தேட முடியுமா? முடியாது. அப்போ உன் குடும்ப செல்வ செழிப்பா இருக்கணும்னாக்கா துட்டு தேவையில்லைங்க. அந்த பாசத்தை காமிச்சாவே போதும். பாசத்தை காமிங்க. அந்த பாசத்தை காமிச்சா எல்லாமே வருங்க. அன்பு ஒரு வீட்டில் நுழைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து அறம் தானாக வந்துடும். அப்புறம் அந்த குடும்பத்தில் பண்பு வந்துடும். அப்புறம் நீங்கள் தேடுற அந்த செல்வம் என்னவோ சொல்கிறீங்க பாரு, கண்ணம் காசு துட்டு அது வந்துடும். அப்போ அந்த அன்பு மட்டும் இருந்தால் போதுங்க, எல்லாமே வந்துடும். பாசம் பாருங்க, அன்புன்னு சொன்ன உடனே ஆமான்னு சொல்ல வருது பாருங்க. வாழ்க்கையில் வந்து ஒன்றே மட்டும் மட்டும் தெரிஞ்சுக்குங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த பாசம்தான். பணம் மட்டுமேங்க. பணம் மட்டுமே வந்து ஒரு பணம் ஒருத்தர்கிட்ட இருந்தால் அது தீர்வாயிடுமா? இந்த பணத்தால் நான் நல்லா இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு யாராவது ஒரு குடும்பத்தை காட்டுங்க பார்க்கலாம். முடியாது. பணம் இன்னைக்கு இருக்குங்க. selvam அண்ணன் பண்ணார் என் பாட்டை வச்சு, selvam வரும்போது ஏன் வரும்னு சொல்லிட்டு வராது, அது போகும்போது ஏன் போறேன்னு சொல்லிட்டு போகாது. இன்னைக்கு நல்லா நான் கோட்டீஸ்வரனா இருப்பேன். அவரோட சொன்னார், தொழில் செஞ்சானே, தொழில் செஞ்சு திடீர்னு நஷ்டம் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம்? வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, கெட்டவன் கூட வாழ்ந்துடலாம், வாழ்ந்தவன் கெடக்கூடாதுன்னவங்க. திடீர்னு ஒரு கோட்டீஸ்வரன் திடீர்னு நம்ம லாஸ் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆட்டம் அண்ணடா நீ, டேய் என்ன ஆட்டம் அண்ணடா, சாம்பத்தியம் ஆப்பு அப்படின்னு. உலகம் எவ்வளவு ஏசும் என்பதை தெரிந்து கொண்டு ஒருவனுடைய இறப்பிலே கூடுகிறார்கள் கூட்டம், மக்கள் கூட்டம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க, அவன் எவ்வளவு பாசத்தை இந்த மக்களிடம் செலுத்தியிருக்கிறான் என்பதை தெரிஞ்சுக்கலாம். எங்க அண்ணன் ராஜேந்திர அண்ணங்க வரும்போது கூட சொன்னாங்க, அவங்க சகோதர சகோதரிகள்ல எவ்வளவு பெரிய பணக்காரனா கூட இருக்கட்டும், ஒரு துன்பம் ஒன்று வரும்போது யார் நம்ம ஒன்று நினைச்சு பாருங்க, நம்ம யார் மீது நம்ம ரொம்ப அன்பு வச்சுக்கிறோமோ அவங்க துன்பம் பெறும்போது நம்ம மீறி ரெண்டு சொட்டு தண்ணீர் விடுவோங்க. அதுதான் பாசம். அந்த பாசம் அவங்க எதனால நம்ம எவ்வளோ பேர் நம்ம நேசிச்சிருப்போம், குடும்பத்தில் இருக்கட்டும், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள். உண்மையில இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேங்க. எங்கள் வீட்டில் பார்த்து, எங்கள் வீடு தான், நான் எப்பவுமே எங்கள் வீடு தான் இருக்குது சில விஷய நேரத்தில். நாங்கள் வந்து 4 பேர் தான். இந்த 4 பேரில் எங்கள் வீட்டில் பொண்ணு கிடையாது. ஒரு தாயோ தந்தையோ இறந்தால் அந்த வீட்டில் அழுவுறதுக்கு பொண்ணுக்கு மிஞ்சிருந்து யாருமே கிடையாது. அது எல்லாருமே சொல்லுவாங்க. எங்கள் அப்பா இறக்கும்போது நான் வந்து எவ்வளோ பேர் இறப்புக்கெல்லாம் நான் சென்றிருக்கிறேன். ஆனால் நான் வந்து முடிச்சிடறேங்க, அந்த டேவோட முடிச்சிடறேன். ஐயோ போயிருக்கிறேன், போயிட்டு வந்துடுவேன். ஆனால் எங்கள் அப்பா என்னை பாசத்தை காட்டி அப்பா என்னிடம் இன்று இல்லையே, இன்னும் ஒரு நாள் இருக்க போறாரு வீட்டில், அவ்வளோதான், அதுக்கப்புறம் இல்லையேன்னு அந்த துக்கம் தொண்டடைக்க ஒரு நான் சொல்ல என்ன, எங்கள் தெருவோட வந்து கேட்டு பாருங்க, ஒரு பொண்ணு இருந்தா ஒரு தாய் தந்தை மறைவுக்கு எப்படி அழுவாரோ அதே போல இந்த தங்கராஜ் அழுதேன். ஏன்னா அங்க நின்றது வந்துன்னா பாசம், பாசம் தான். எங்க அப்பா மேல நான் வச்சிருந்த பாசம் தான் என்னை அந்த அளவுக்கு அழ வச்சது. எங்க தெருலயே சொன்னாங்க, வசுபாலனுக்கு பொண்ணு இருந்தா எப்படி அழுமா அந்த மாதிரி தங்கராஜ் அழுதாண்டா. நான் சொல்லலை, எல்லாருமே அதுக்கப்புறம் 10-15 நாள் கழிச்சு சொல்லி கேட்டேன். ஏன்னா பாசங்க, பாசத்தை சம்பாதிங்க, குடும்பத்தை நேசிங்க, வளமாக வாழுங்க என்று சொல்லி நேரம் இல்லை, இன்னும் எவ்வளோ பேசலான்னு இது பாருங்க, எத்தனை பக்கம் ஐயா சொன்ன மாதிரி எட்டுன்னு வந்தேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, திருப்பி படிச்சுட்டு நம்ம போக வேண்டியதான்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் பணம் முக்கியம் இல்லைங்க. பணமும் 3 எழுத்து தான், பாசமும் 3 எழுத்து தான். பாருங்க, ரெண்டும் பாருங்க. அங்கே எப்படி 3 3, இங்கே 5 5, ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. ஆனா அதுலயும் எல்லாத்தையும் மிஞ்சது எங்கள் பாசமே பாசமே என்று சொல்லி நடுவர் அவர்கள் தீர்ப்பினை எழுதும் பொழுது பாசமே என்று தீர்ப்பளிக்க வேண்டும். மாறாக இவர் மாற்று அணிக்கு பயந்து ஏதாவது தீர்ப்பளிப்பீர்களானால் எங்கள் அணியோடு சேர்ந்து நாங்கள் கடுமையான அறப்போராட்டம், பாச போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லி அவருக்கு அன்பு கட்டளை இடுகிறோம். வம்பு கட்டளை இல்லை, இது அன்பு கட்டளை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பட்ட பெயர் இருக்குதே, இடி மின்னல்னு சொன்னாங்களே, இடி இடிக்குமோ மழை பெய்யுமோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் மழை பெய்தது, அது தேன் மழையாக இருந்தது. அது தேன் மழையாக இருந்தது. செவியும் மனமும் மகிழ்ச்சியாக இருந்தது. செவிக்கும் உணவு இருந்தது. அடுத்ததாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இவர் வந்து ஒரு இல்லத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த இல்லத்துக்கு எதிர் வீட்டில் நான் இருந்தேன். தூரத்தில் இருந்து பார்க்கும்பொழுது இவராகத்தான் இருக்கும் என்று முதலில் யோசனை செய்தேன். பிறகு அது உறுதியாயிற்று. இவர் எழுதினார் எழுதினார் எழுதினாரு, இந்த விஸ்வ சொல்லுவன் ஒரு படத்தில் எழுதிக்கிட்டே இருக்கிறாருன்னு ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? அதுபோல் ஒரு பக்கம் இல்லை, ரெண்டு பக்கம் இல்லை, மூணு பக்கம் இல்லை, இவர் என்னதான் பண்ண போகிறாரு பாப்போமே அப்படின்னு நானும் இருந்தேன். இவர் என்கிட்ட வந்து சொன்னார், நான் ரெண்டு பக்கம் தான் தயார் பண்ணியிருக்கேனாரு. நீங்கள் 4 பக்கம் எழுந்த நான் பார்த்தேன்னு. நான் நீங்கள் 4 பக்கம் எழுத நான் பார்த்தேன்னு. அப்போ இப்போவே என்னுடைய குட்டு வெளியாகி போச்சு அவங்களுக்குன்னாரு. அதனால் நீங்கள் தயார் செய்வது சிறப்பு, எடுத்து இயந்தியது அதை விட சிறப்பு.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.